தளபதி விஜய் அவர்களின் நல்லாசியுடன், அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, தேனி மாவட்ட தலைவர் டாக்டர் லெஃப்ட் பாண்டி அவர்களின் வாழ்த்துக்களுடன், தேனி மாவட்ட மகளிர் அணி தலைவி சத்யா நந்தகுமார் அவர்கள் தலைமையில் பெண்களுக்கான வாகை சூட வா கோலாகல கோலப்போட்டி 2024. தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த கோலங்களுக்கு பட்டுப்புடவை பரிசாக வழங்கப்படும். தமிழக வெற்றிக் கழகம் தேனி மாவட்ட மகளிர் அணி தலைமை நடத்தும் பெண்களுக்கான வாகை சூட வா கோலாகல கோலப்போட்டி 2024. கோலப்போட்டியில் பெண்கள் தங்களது இல்லத்திலிருந்தே பங்கு பெறலாம். காலை 6 மணி முதல் 9 மணி வரை கோலப்போட்டியில் பங்கு பெறலாம். தங்களது இல்லத்தின் முன்வாசலில் வண்ணக் கோலமிட்டு பங்கு பெறலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி, பெயர், படக்குறிப்பு இருத்தல் சிறப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் வெற்றியாளர்களுக்கு மெகா சிறப்பு பரிசுகள் தமிழக வெற்றிக் கழகம் தேனி மாவட்ட மகளிர் அணி தலைமை சார்பில் வழங்கப்படும். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. இப்போட்டியில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு 9092966988 மற்றும் 7200910096.